கைஸ், டேஸ்ட் எனக்கு பிடிக்கல கைஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், டிக்கெட் வாங்கியாச்சு. வா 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 வா. இப்பதான் எனக்கு பயமா இருக்கு பாக்க.
எப்படி தான் நோட் பண்ணுறாங்கன்னு தெரியல. பக்கத்தில் ஒரு ரெண்டு தட்டு எடுத்துட்டு வந்தாங்க பிரசாதம். ரெட்டு நல்லா இருக்கு.
பேசி பேசி கஷ்டப்பட்டு பேசி பேசி
கஷ்டப்பட்டு பேசி பேசி ஒரு 250க்கு எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டோம்.
அப்படின்ட்டு இதுல எடுத்து வைக்கணும். ஆமா, இதுல எல்லாத்தையும் அங்க எடுத்து வைக்க முடியுமா?
ஏதோ அவசரத்தில் முக்கியமானது ஒன்று மறந்துட்டேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா திருப்பதியோட ரோட் ட்ரிப் கண்டினியூஷன் தான் நீங்க பார்க்க போறீங்க. பார்ட் 2 இது வந்து ஆக்சுவலாக ஒரு 11:45 அரௌண்ட் 12 o'clock இருக்கும் போது நாங்கள் திருப்பதி வந்து ரீச் ஆயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து திருப்பதிக்கு ஆல்ரெடி டிக்கெட் புக் பண்ணிட்டு வரவங்களா இருந்தீங்கன்னா நம்ம நேராக அந்த ஃப்ளைஓவர் மேலே ஏறிட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து மலை கிட்ட போயிடலாம் நம்ம. பட் இப்போ டிக்கெட் புக் பண்ணாம வரவங்க டோக்கன் கீழே போடணும்னு நினைக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃப்ளைஓவர் மேலே ஏறாம லெஃப்ட் சைட்ல இந்த ஃப்ளைஓவர் கீழேயே வரணும். வந்து கீழேயே வந்தீங்கன்னா தான் ஸ்ரீனிவாசன் காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லிட்டுன்னு ஒன்று இருக்கு. அந்த இடத்துல போய் தான் நம்ம இப்போ வந்து டோக்கன் புக் பண்ண போறோம். நீங்க அந்த ஃப்ளைஓவர் ஒட்டியே ஸ்ட்ரெயிட்டாவே வாங்க, அதுதான் நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஸ்ட்ரெயிட்டா வந்தீங்கன்னா இப்போ இந்த ரெண்டு பிரிட்ஜு கனெக்ட் ஆகுற இடத்துல ஒரு you turn போடணும். You turn எடுத்ததுமே வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போய் இந்த லெஃப்ட் சைட்ல ஒரு ஃப்ளைஓவர் இருக்கு பாருங்க, அது டவுன் ஆகுற இடத்துல தான் நமக்கு இந்த ஸ்ரீனிவாசன் காம்ப்ளெக்ஸ்ன்னு அந்த பில்டிங்கோடைய என்ட்ரன்ஸே இருக்கு. இது பாருங்க, நம்ம இங்க வந்து ரீச் ஆயிட்டோம். ஆக்சுவலா உள்ள வந்து எங்களுக்கு வீடியோ எடுக்க அலோவ் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ், அதனால எடுக்க முடியல. ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டயர்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஆக்சுவலாக இங்கே வந்து ஃப்ரீ டிக்கெட் தான். இங்கே ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா வந்தோம்னா ஃப்ரீ டிக்கெட் தான் அவைலபிள் இங்கே. அது பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு வந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்களாம் லைனுக்குள்ளே. அப்புறமா வந்து 4 o'clock தான் டிக்கெட் இஷ்யூ பண்ணுவாங்க. 4 o'clock நம்ம வாங்கிட்டு நேராக மேலே போய் தரிசனம் பார்க்க வேண்டியதுதான். பட் 4 o'clock வந்து அவங்க என்ன டைமிங் கொடுப்பாங்களான்னு தெரியாது. பட் நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தாலும் 2 o'clock தான் உள்ள லைனுக்குள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் 4 o'clock தான் வந்து டிக்கெட்டே இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா 12 o'clock reach ஆகிட்டோம் இங்கே. சார் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சுற்றி சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் இப்போ சாப்பிட வந்துருக்கோம். ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே வாக்கிங்கே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு செம்ம டயர்ட் ஆகிட்டோம். இப்போ வந்து இப்போ சாப்பிட்றதுக்கு வந்துருக்கோம். இங்கே ஹோட்டல் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை, நம்ம சவுத் இந்தியன்ஸ் மாதிரி எல்லாமே தப்பா தான் லைனாக வச்சுருக்காங்க.
தள்ளி தள்ளி போனோம் போல.
நாங்கள் இங்கேயே பக்கத்துலேயே பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம், 2 o'clock அப்போ தான்.
பக்கத்தில் ஃபுல்லாக தபா தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா டைம் 1 o'clock ஆகிடுச்சு. சரி, 2 o'clock அங்கே உள்ளே போகணுன்றதுனால நாங்கள் பக்கத்தில் தபா தான் இருந்து வந்துட்டோம். இவர் ஃபுல் மீல் சொல்லியிருக்காரு, நான் ஃப்ரைட் ரைஸ் சொல்லியிருக்கேன். எனக்கு ஃப்ரைட் ரைஸ் தவிர வேறு எதுவும் தின்ன மாட்டேன் நான் வந்து. அதான் ஃப்ரைட் ரைஸ் தான் சொல்லியிருக்கேன் நான். சாப்பிட்டுட்டு லைனில் போய் நின்றுட்டு டிக்கெட் வாங்கிட்டு மேலே ஏற வேண்டியதாக இதோட.
ஃபுல் மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன், வந்துடுச்சு. காய்ஸ் டேஸ்ட் எனக்கு பிடிக்கல காய்ஸ். நம்ம ஊர் மீல்ஸ் மாதிரி வரமாட்டேங்குது காய்ஸ். நம்ம ஊர் சாம்பார் மாதிரி இல்லை, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது
அதுக்கு தான் என்னைய மாதிரி உஷாராக இருக்கணுன்றது. நான் பாருங்க, டப்பா வந்தால் என்ன சாப்பிடணுமோ அதை தான் சாப்பிடணும். வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க, ஒரு துவையல், ஒரு பொரியல், அப்புறமா கூட்டு மாதிரி ஏதோ
காய்ஸ். நான் சாம்பார் சைக்கோ. சொல்லு, நீ சொல்லு.
சரியான சாம்பார் சைக்கோவா அவர் வந்து. இந்த பாருங்க, ஏதோ கூட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க, பருப்பு தால் மாதிரி கொடுத்துருக்காங்க.
இது சூப்பராக இருக்கு.
அப்புறமா சாம்பார்லாம் இருக்கா, சாம்பார் இருக்கு, ரசம் இருக்கு, வத்த குழம்பா இது, என்னது இது வத்த குழம்பு,
சாம்பார் ரெண்டு இருக்கு. இது சாம்பார், இது சாம்பார் தான் உங்களுக்கு.
இது சாம்பார் நல்லா இருக்கும் போல இருக்கு, அது மாதிரி இருக்கு. ஃப்ரைட் ரைஸ் வந்துருச்சு. பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் பன்னீர் எங்கே இருக்குன்னு தெரியல, வந்துருச்சு. நல்லா இருக்கு,
காய்ஸ் இதோட நாங்கள் சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறோம்.
செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சாப்பிட்டுட்டு இதோட கண்டினியூ பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஓப்பனே பண்ணல, லைனில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். 4 மணிக்கு டிக்கெட் வாங்குறதுக்காக இங்கே உட்காந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிக்கெட் வாங்கியாச்சு. 3 o'clock வாங்கியிருக்கோம்.
காலையிலே மார்னிங் 3 AM தரிசனம்.
3 o'clock வாங்கியாச்சு. ஆமாம்
கரெக்டாக அந்த டைமுக்கு போயிடணும். இல்லைன்னா அதோட 11 o'clock தான் அலோவ் பண்ணுவாங்க.
ஆமாம், செம்ம கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுவே ஐயா அந்த டிக்கெட்டு அல்ல, ஆனால் கவுண்டர் ஓப்பன் பண்ண உடனே ஆனால் ஸ்பீடாக போயிடுச்சு.
டைமிங்கு ஆமாம் ஸ்பீடாக போயிடுச்சு.
ஆனால் நம்ம வெயிட் பண்ணுறதுல தான் இருக்குது.
இனிமேல் யாராவது வரீங்கன்னா அப்புறம் 4 o'clock அப்புறமா வந்து டிக்கெட் வாங்கிக்கோங்க. ஏன்னா 4 o'clock முன்னாடி தான் வந்து ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குது.
ஈவினிங் ஒரு 6 o'clock மேலே வந்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
ஃப்ரீயாக டோக்கன் வாங்கிட்டு போயிட்டே இருந்தலாம் நீங்கள் மேலே வந்து.
தெரிஞ்சு தான் நாங்கள் டைமுக்கு வந்தோம்.
சரி, நம்ம சீக்கிரமாக மேலே ஏறிடலாம். பைக்கில் போகிறோமா, நைட்டில் மேலே ஏறக்கூடாதுல்ல, அனிமல்ஸ்லாம் சேஃப் கிடையாதுன்றதுனால.
லாஸ்ட் வீக்கு தான் லெப்பர்டு ஏதோ வந்து தான்
ம் ம்
சிறுத்தை.
ஆமாம், சரி ஓகே, பாய்.
சரி, இதோட சார்ஜ் வேறு இல்லை, மேலே ஏறி நாங்கள் காமிக்கிறோம்.
மேலே ஏறும்போது பார்க்கலாம்.
பாய்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி ரீச் ஆகிட்டோம். சூப்பரான லொக்கேஷனுக்கு ரீச் ஆகிட்டோம். செக்கிங் பாயிண்ட்லாம் முடிச்சிட்டோம். வந்து மேலே ஏற ஓகே அது வரைக்கும் பாருங்க, அவ்வளோ தூரம் இப்போ நம்ம வந்து மலையில ஏறணும். மலை ஏற போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு பைக்கில் வர ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இது, மலை ஏறுறது. செம்மையாக இருக்குது லொக்கேஷன் இங்கே பார்க்கறதுக்கு. இவ்வளோ நாளாக காருக்குள்ளே பஸ்ஸுக்குள்ளே அந்த மாதிரி தான் வருவோம் பார்க்கறதுக்கு. இன்னைக்கு வந்து அப்படியே திறந்த வெளியே அப்படியே பைக்கில் வந்து மேலே ஏறுறோம் நாங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக நாங்கள் மலை ஏறும்போதே ஒரு பெரிய சம்பவம் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மைக்கோட அந்த மேக்னெட் இருக்கு பார்த்தீங்களா, சார் வந்து மிஸ் பண்ணிட்டாரு. அதை தேடும் போதே டைம் ஆயிடுச்சு ரொம்ப நேரம். அது பார்த்தீங்கன்னா அப்புறம் வண்டியிலே இருந்தது. அதை தேடி கண்டுபிடிச்சு போறதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
அது வந்து மைக்கு மேக்னெட் விழுந்ததுனால மைக்கு மாத்திக்கல அவரு.
இங்கதான் வைல்ட் லைஃப் கிராஸ் ஆகுமா?
வைல்டுல ஆமா, அது பாருங்க போர்டு போட்டிருந்தாங்க, நான் கவர் பண்ணல அதை. விமான வானம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா மலை ஏற வீடியோ தான் வரும். இங்க லொக்கேஷன்ஸ் அந்த வியூ பாயிண்ட்லாம் சூப்பராக இருந்ததுனால நான் வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு அதையே கண்டினியூ பண்ணியிருக்கேன்.
லாஸ்ட் டைம் இந்த இடத்துல தான் கொஞ்சம் ஜர்க்காச்சு. லாஸ்ட் டைம் இந்த இடத்துல தான் ஜர்க்காச்சு கொஞ்சம். ஆமா ஆமா, அந்த இடத்துல அந்த டர்னிங் பண்ணும்போது தான். பனி மூட்டமா இருக்கிறதுனால அங்க லொகேஷன் எல்லாம் தெரியல. இங்க இருந்து பார்க்க செம்மையா இருக்கு. இங்க வந்து ஏதோ ரெடி பண்ண போறாங்க போல இருக்குது, தண்ணி மாதிரி விட்டு. வாவ், பார்க்கவே சூப்பரா இருக்குங்க. Wow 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 wow, ஐயோ சூப்பரா இருக்கு. இங்க இந்த சைடு பயங்கரமா இருக்கு லொகேஷனு.
ஆட்டு வந்துட்டே இருக்கிறோம். நம்ம கார்னர்ல வந்துட்டு இருக்கிறோம். அபாட்டு ரைட் வரான்னா இப்பதான் எனக்கு பயமா இருக்கு பாக்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பயமா இருக்கு இப்பதான் பாக்குறதுக்கு.
ஓரமா நடந்து போறானுங்க இந்த மாதிரி ஹைட்ல.
அடேங்கப்பா. ஓ, மழை நல்லபடியா பெருமாளே கோவிந்தா கோவிந்தா. ஃப்ரெண்ட்ஸ், மலை மேல மழை பெஞ்சிருக்கு போல இருக்கு, ஈரமா இருக்கு. காரு பஸ் எல்லாம் மேலலாம் தண்ணியா இருக்குது. செம்மையா இருக்கு கிளைமேட். இப்பயே குளிருது இங்க. ஃபண்டாஸ்டிக்கா இருக்கு இங்க கிளைமேட் இப்ப பாக்குறதுக்கு. எனக்கு இதனாலதான் இந்த பிளேஸ் ரொம்ப பிடிக்கும். அப்பார்ட் ஃப்ரம் வெயிட்டிங் டைம் எனக்கு வந்து இந்த பிளேஸு பயங்கரமா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கிளைமேட்டு, இந்த மாதிரி ஒரு சில்னஸ்ஸு, அதுவும் அந்த மார்கழி மாசம் வந்தோம்னா நம்மளால வந்து பேர் பண்ணிக்கவே முடியாது அந்த குளிர். இருந்தாலும் பிடிக்கும்.
இப்போ எப்படி போகிறது?
எப்படி போறதே தெரியல.
எங்கே வந்து நம்ம லாஸ்ட் டைம் விட்டு ஞாபகம் இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக அந்த ரூம் எடுக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்திருந்தோம். பட் கவுண்டர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டதால ரூம் எடுக்க முடியல. லாக்கர் மட்டும்தான் புக் பண்ணியிருந்தோம். மேலே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் அங்கங்கே இருந்ததுனால எனக்கு அங்கே ரூம் எடுக்கிற இடத்துல, லாக்கர் எடுக்கிற இடத்துலலாம் வந்து வீடியோ கவர் பண்ண முடியல.
Hello friends, கொஞ்சம் லாக்கர்னு எடுத்து மொபைலுக்கு சார்ஜ் போட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ ஒரு ரவுண்ட் அடிக்கலாமேன்னு சொல்லி இப்போ
Hello friends, ரிலாக்ஸ் மட்டும் தான் பண்ணுமா? மதியானம் சாப்பிட்ட பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் பேலன்ஸ் பேக் பண்ணி எடுத்து வச்சிட்டோமா, அதான் சாப்பிட்டாச்சா.
பன்னீர் ரைஸு எடுத்து இப்போ சாப்பிட்டோம்.
அதுக்கப்புறம் நான் அப்படியே கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டே இருந்தேன். திடீர்னு எழுந்து சரி மைக்லாம் சார்ஜ் போடவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மைக் சார்ஜ் போடலான்ட்டு எடுத்தாக்கா
பிரசாதம் சாப்பிட்டுட்டே பாருங்க. இப்ப பிரசாதம் தராங்க சொல்லிட்டு வாங்கிட்டு வர சொல்லி.
எப்படி தான் நோட் பண்ணுறாங்கன்னு தெரியல. பக்கத்தில் ஒரு 2 தட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க பிரசாதம். ஒன்று அதுவும் தூக்கியாச்சு.
ஆமா, அது ஆக்சுவலா லாக்கர் ரூமுக்கு ஆமா மைக் ஆன் பண்றாரு.
மைக் ஆன் பண்ணுறோம்.
லாக்கர் ரூமுக்கு வெளியிலேயே லெஃப்ட் சைட்லயே வந்து பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க நிறைய இடத்துல வந்து பிரசாதம் டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. நம்மளுக்கு இங்க ஹோட்டல்ல சாப்பிடணும் அப்படின்ற அவசியமே இல்லை.
அவசியமே இல்லை. சாம்பார் ரைஸு, கேர்ட் ரைஸு மாட்டம் வந்துட்டே இருக்கு.
ஆமா, நீங்க வெறும் டிராவலுக்கு டிராவல் எக்ஸ்பென்ஸும் அவருக்கு இது என்னது காணிக்கை போடுறதுக்கு காசு எடுத்துட்டீங்கன்னா போதும்.
அது மட்டும் போதும்.
பேலன்ஸ் ஃபுல்லா அவர் பார்த்துக்குவாரு வந்து.
எல்லாம் அவர் பார்த்துக்கிறாரு. தங்கறதுக்கு இடம், ஹாட் வாட்டர் இருக்குது. 24 ஹவர்ஸ் ஹாட் வாட்டர் வந்துட்டே இருக்கு. என்ன இல்லை இங்கே திருப்பதியில்.
ஆமா, இப்ப டைம் பாத்தீங்கன்னா ஒரு 7:30 ஆகுது. நாங்க அதுக்குள்ளே சாம்பார் சாதம்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஆக்சுவலா அன்னதானம் போய் சாப்பிடலாம்னு இருந்தோம். செம்மையா இருக்கும் அன்னதானம். இப்ப சாம்பார் சாதம் பார்த்த உடனே சரி அதே சாப்பிட்டுலாமே, அன்னதானம் சாப்பிட போறதுக்கு கோயிலுக்கு பேக் சைட்ல அங்க போனோம்ல, அவ்வளவு தூரம் போனோம் வந்து.
ஆமாம், பேக் சைடு போனோம், அதை சுற்றிட்டு போனோம். அதுக்கு இங்கேயே நம்மளுக்கு வந்து அண்ணா அதனால்
பக்கத்துலயே நம்ம லாக்கருக்கு பக்கத்துலயே. லாக்கர் ஆக்சுவலா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல இருக்குது வந்து
பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைட்லேயே இருக்குது.
பேக் சைட்ல.
Back side
ஆக்சுவலா என்ன ஆயிடுச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வந்து மேல வர்றதுக்கு ஒரு 5 o'clock 5:15க்கு வந்துட்டோம். வந்து ரூமு 3 மணிக்கு தரிசனம் வந்து மார்னிங் 5 o'clock வந்து தான் ரூம் எடுக்கணும்ன்றாங்க. சரி ஓகே, அதனால லாக்கர் வாங்கிட்டோம்.
morning early morning 5 o'clock வந்து இஷ்யூ பண்ணுறாங்க ரூம். நான் லாஸ்ட் டைம் வந்து 3 o'clock போய் அங்கே போய் உட்காந்துட்டேன்.
நீங்க ரொம்ப க்ளோஸ்அப்ல வச்சிருக்கீங்க.
3 o'clock வந்து உட்காந்துட்டேன் லாஸ்ட் டைம். ரூமு ஈஸியாக கிடச்சிருச்சு.
ஆமா, லாஸ்ட் டைம் ரொம்ப ஆயிடுச்சு.
ஆனால் ரூம் கிடச்சிருச்சு.
இந்த வாட்டி நாங்க 2 பேர் மட்டும் தானே, சரி பரவாயில்ல, எப்படியோ ஒரு 2 hours to 3 hours தான் நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்க போறது.
ஹாஃப் அன் ஹவர்,
3 o'clockலாம் நம்ம தரிசனம்னா 2 o'clockலாம் அங்க போய் நிக்கணும். அதனால பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்ட்டுன்னு இருந்துட்டோம்.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான். இப்போ ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஸோ எவ்வளோ வீடியோஸ் என்னாச்சும் எடுக்க முடியுமா எடுத்துகிட்டு,
சாரு முக்கியமானது அவருக்கு தேவையானதை எடுத்து வைக்காத வந்துட்டாரு. இப்போ
அதெல்லாம் சொல்லக்கூடாது. Public public public.
Public நான் டேமேஜ் பண்றதே சொல்லிதான் இப்ப அதை வாங்குறதுக்காக வெளில வந்திருக்கோம். அதே மாதிரி கொஞ்சம் வீடியோஸ் ஏதாவது கவர் பண்ணலாமான்னு பாக்குறதுக்காக தான் வெளில வந்தோம். எனக்கு உண்மையில செம்ம டயர்டா இருந்தது, படுத்து தூங்கலான்னு தான் பார்த்தேன். சரி okay, ஆமா டயர்டாயிடும் ரொம்ப.
Half an hour தான், அதுக்கு மேலே ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. இப்போ என்னோட முக்கியமான இதை ஒன்று வாங்கிட்டு அப்புறம் பெட்ஷீட் வாங்கலாமான்னு பார்க்குறேன். பெட்ஷீட் எடுத்துகிட்டு வராமல் போயிட்டோம்.
குளிருது ஃப்ரெண்ட்ஸ், இங்க மழை வேற விட்டு விட்டு பெஞ்சிட்டே இருக்கு.
இங்கே மழை பெய்யுது, நல்லா ஃபாஸ்ட்டாகவே அடிக்குது மழை. இங்கே
ஆமா செம்மையா இருக்கு கிளைமேட், இங்க குளிருது.
கிளைமேட் ஆனால் சூப்பராக இருக்குது. ஆனால் ஏர்லி மார்னிங்கில் வாயிலிருந்து புகை வரும்.
ஏன் ஏர்லி மார்னிங் 5 மணிக்கே வந்துரும். 5 மணிக்கே வாயில இருந்து பக்கம் வந்துடும்.
அதுனா ஆஃப்டர்நூன், ஏர்லி மார்னிங் தானே இது.
ஏன் பின்னாடி பாத்தீங்கன்னா ஃபுல்லா கடைங்க தான் இருக்குது.
அவன் திட்டுவானுங்க போல இருக்கு, காமிக்கும் போதே எடுக்கும் போதே பார்க்குறானுங்க. சும்மா அப்படியே அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாம்.
சரி, நம்ம வாங்க போயிட்டு கடையெல்லாம் பார்த்துட்டு வரலாம்.
ஃபஸ்ட்டு மதியானம் காலையில் ஒரு 11:30 காஃபி குடித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேருந்து எனக்கு வாங்கியே கொடுக்க மாட்டாங்க. டீ குடிக்கலாம் குடிக்கலாம் நான் சொல்கிறேன், வேணாம் வேணாம்னு சொல்லி என்னை இழுத்து
வேணாம் வேணாம்னு சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், ரூம் புக் பண்ணிட்டோம்னா அப்புறமா 5 o'clock கூட முடிஞ்சிட போகுது. அதனால ரூமுக்கு போயிட்டு வந்துடலான்ட்டு போனோம்.
ஒரே ஒரு டீ, ஒரே ஒரு டீ. இந்த குளிருக்கு நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு டீ இல்லை காஃபி குடித்தா சூப்பராக இருக்கும்.
சரி வாங்க, ஃபர்ஸ்ட் டீ கடைக்கு போறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கடை வீதி ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லா நீட்டா இருக்குது. நிறைய பேர் வந்திருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும்.
சூப்பராக இருக்குல்ல?
ஆமா, அவ்வளோ இந்த நைட் டைம்ல தான் கலர்ஃபுல்லா இருக்குல்ல.
நைட்டு 24 ஹவர்ஸும் திறந்துருக்கும் போல இருக்குங்க கடை.
எனக்கு பேக் இது ரேட்டு கேட்குறாங்க. இது இருக்கு பாருங்க, நல்லா இருக்குங்க இந்த பேக்கு.
இது துணி பேக்கா?
இது இது ஆமா ஆமா, இது இது கீழே இருக்கிறதாங்க, பெருசு தான் வேணும்.
கீழே இருக்கிறதா பெருசாக வேணும். வண்டியில் எப்படியே வச்சு எடுத்துகிட்டு போவா?
எல்லாத்தையும் ஒரே இதுவா வச்சு எடுத்துட்டு போலாம்.
ஒரே பேக்காக வச்சுட்டு போயிடலான்றியா?
ஆமா,
50 ரூபா 100 ரூபா சொல்லுவாங்க போல இருக்குது.
இந்த பேக் நல்லா இருக்குல்ல. ஆக்சுவலா பேக் நாங்க எடுத்துட்டு வந்த பேக் வந்து சரியில்லை உள்ள. அதே மாதிரி இன்னொரு பேக் ஒன்று எடுத்துட்டு வந்தோம், அதுவும் பிரிஞ்சு போச்சு. அதனால இந்த மாதிரி ஒரு பேக் வாங்கிக்கலாம்னு பிளான் பண்ணிருக்கோம். நல்லா ஜிப்போடு தானே இருக்குது பாருங்க. இந்த பேக் வந்து வாங்கலாம்னு பிளான் பண்ணிருக்கோம்.
100 ரூபா தான் முன்ன இதெல்லாம்
இது வந்து ஆக்சுவலா 200 தான் சொல்றாங்க ப்ரைஸ் வந்து. ரொம்ப பெருசா இருக்குமா இது? எவ்வளவு இது?
ரொம்ப பெருசாக இருக்கும். இது வந்து
ஏங்க நம்ம துணி எல்லாம் வைக்கிறதுக்கு பத்தாதுங்க இது. எல்லாத்தையும் ஒரே பேக்ல வைக்க முடியாதுல்ல. ரெண்டு பேக் எப்படி வைப்பீங்க வண்டியில? இப்ப இதுனா இது ஒரே பேக்கா ஃப்ரண்ட்ல வச்சுக்க மாட்டீங்க?
வெயிட் அதிகம் இல்லை. ஈர துணினா ஈர துணி அப்படியே டேரெக்டாக போகலான்றியா? அது
ஈர துணி வந்து அந்த பேக்ல வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. வச்சு கூட உள்ள வச்சுக்கலாம். 200 ஆமா இது.
ரேட் கம்மி பண்ணிக்கல.
வேற ஏதாவது பேக் கேட்கலாமாண்ணா?
அதுக்கு வேற ஏதாச்சும் லெதரில்
அந்த ரெட் கலர் பேக் எவ்வளோங்க அது? ப்ளூ கலரா? அது ஒயிட் கம்மியா ஒயிட்டா? இதை கட்டுங்க.
ரெட்டு நல்லா இருக்கு. வேணாமா?
ரெண்டு இப்படி வச்சு கட்டுங்க, ரெண்டுமே சேர்த்து கட்டுங்களேன். ரெட்டு நல்லா தான் இருக்கு, பட் ஏதோ கொஞ்சம் அதிகமாக. நீங்க பாருங்க மொபைல்ல பார்த்து நான் காமிக்கிறேன்.
ரெட்டு நல்லா இருக்கு. நல்லா
நீங்க காமிங்க, நீங்க பார்த்து சொல்லுங்க எனக்கு.
ஒயிட்னா கொஞ்சம் தெரியுது, ரிச் லுக்காக மாதிரி தெரியுது.
நல்லா லுக்கா இருக்குல்ல இந்த ரேட் ரெடியூஸ் பண்ணுங்க.
சரி, ரேட் சொல்லுங்கள். இது 200 ரூபா தான் வரும் நம்மளுக்கு. அங்கே 200 கொடுக்கலாம், கொடுங்க.
ம், 250 பரவாயில்ல, கொடுங்க 250க்கு.
ரவுண்டாக 250 வச்சுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு
ரொம்ப எதுவும் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இந்த பேக் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன்.
கம்மியாக கேட்டுக்கலாமா?
ஃப்ரெண்ட்ஸ், 250 தான் கேட்டோம். 250க்கு கேட்டதுமே கொடுத்துட்டாங்க, பரவாயில்ல.
கேட்டோன்னா
280 இல்லை 300 சொன்னாங்க அவங்க. 200 கேட்டோம், 300 சொன்னாங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து அப்புறம்
இந்த அம்மா பேரம் பேசுனாங்க. அதுவும் என்னை பார்த்து பார்த்து பேரம் பேசுனாங்க வேற.
ஆமா, பார்த்து பார்த்து நான் வேறவே பேச மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், அதுதான்
கடைசியா ஃபைனலா வந்து 250க்கு வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேக் வந்து நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க.
350 400 கிட்ட சொன்னாங்க. நாங்கள் அதை எப்படி பேசி பேசி ஒரு 100
பேசி பேசி கஷ்டப்பட்டு பேசி பேசி
கஷ்டப்பட்டு பேசி பேசி ஒரு 250க்கு எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டோம்.
ஆமா, 280யாவது கொடுங்கன்னாங்க. இல்ல இல்ல 250க்கு நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி
ஆனால் கடைசியில் பார்த்தா அது வேல்யூ வந்து 100 ரூபா 150 ரூபா இருக்க போகுது.
அவ்வளவுதான் இருக்கும். கிளாத் மெட்டீரியல் தானே அது வந்து, ரொம்ப இதுலாம் இல்ல.
ஆமாம்,
ரொம்ப ஜஸ்ட் இப்ப எனக்கு எமர்ஜென்சிக்கு இல்ல பேக், வேற பேக் எடுத்துட்டு வந்திருந்தோம்.
ப்ராஃபிட் இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க.
அது வாட்டர் பாட்டில் வச்சேனா பட்டக்குன்னு பிச்சுக்கிச்சு.
ம், பேப்பர் பேக் பேப்பர் மாதிரி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியது.
ஹேண்ட்பேக்கு குட்டியா.
அப்போ வந்து அதை அறுத்துக்கிச்சு போயிடுச்சுன்னு சொல்ல வேண்டியது.
நான் அது ஒரு ஜஸ்ட் எமர்ஜென்சி தான் எடுத்துட்டு வந்தேன். நானு வேற ஹேண்ட்பேக் எடுத்துட்டு வந்தேன்.
அது எடுத்து யூஸ் பண்ண கூட இல்லை, அது எடுத்து வச்சாங்க, கட் ஆகிடுது. ம்
இது இன்னொரு ஹேண்ட்பேக் வச்சிருந்தேன். அது என்னன்னா பவுடர் மாதிரி உள்ள இருந்து கொட்டுது. ட்ரெஸ் ஃபுல்லா பவுடரா இருக்கு. நான் போய் அதெல்லாம் வந்து உதறிட்டு இதுல எடுத்து வைக்கணும்.
ம்
ஆமா, இதுல எல்லாத்தையும் நம்ம எடுத்து வைக்க முடியுமா?
அதான் சொன்னேன் வாங்கிக்கலாம்னு. அதை நான் அது ஒரே பேகு, எல்லாமே ஒரே பேக்காகவே வச்சுருக்கலாம்.
எனக்கு ஹேண்ட்பேக் இல்லையா, நல்லா இருந்தா பாக்குறதுக்கு.
அப்போ எதுக்கு சொல்லாத, அப்புறம் என் டென்ஷன் ஆகிடுவேன் நான். அப்புறம்
பாத்துக்கோங்க. சரி, புது ட்ரெஸ் எல்லாம் மட்டும் இதுல வச்சுக்கலாம்.
டீ வாசம் நல்லா வருதுங்க, டீ குடிச்சலாமாங்க? ஆ,
நல்ல வேளை அந்த டீ கடையை பார்த்ததுனால அந்த டாபிக்கை மறந்தார்.
சாய்.
டீ நீங்க கேட்ட டீ வாங்கியாச்சா?
ஆமாம், மதியானத்துலேருந்து வெயிட் பண்ணிருக்கேன்.
காலையில இருந்து மார்னிங் குடிச்சதோட சரி, குடிக்கலன்னு ரொம்ப கவலைப்பட்டாரு. லைட் வெளிச்சம் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு சம்பவம் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க.
மறுபடியும் இன்னொரு சம்பவம் பண்ணிட்டான். மறுபடியும் இன்னொரு பேக் ஒன்று வாங்கினோம்.
அது அவங்க கடையிலேயே போயிட்டு சரி 150க்கு கேட்டு, சரி 150க்கு கேட்டு பார்க்கலாம், கொடுத்தாங்கன்னா வாங்கலாம், ஏன்னா பெருசா இருந்ததா பேக்கு, கொடுத்தாங்கன்னா வாங்கலாம்னு சொல்லிட்டு போய் கேட்டோமா, 150 கேட்டதுமே கொடுத்துட்டாங்க. சரிட்டு அதையும் வாங்கிட்டு வந்துட்டோம். சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பெருசா இருக்கு பேக்கு வந்து.
180க்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. 180 சொன்னாங்க, 180 கேட்டாங்க, 150 கொடுத்துட்டு வந்துடும்.
நீங்க ஏதோ வாங்கணும் நீங்களேங்க?
நானே எதுவும் வாங்கலப்பா, எனக்கு தேவையானது ஒன்றே ஒன்று இருக்குது, அதை மட்டும் வாங்கணும், அவ்வளோதான்.
சரி சரி.
ஆ ஃப்ரெண்ட்ஸ்.
காமெடி அடிக்க சொன்னா காமெடி அடிக்கிறது கூட இல்ல.
ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏதோ அவசரத்தில் முக்கியமானது ஒன்று மறந்துட்டேன். அதை வந்து இவங்க குத்தி குத்தி சொல்லு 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 சொல்லுன்றாங்க.
அத
ஜெட்டி மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது நாங்கள் என்ன பண்ணுறது? சரியா?
இல்லைங்க,
லைட் வெளிச்சத்தினால தெரிய மாட்டேது.
தெரிய மாட்டேதுல்ல. தூரத்துல இருந்தே எடுங்க நீங்க. அப்பனா இப்ப அங்க போகணும், பெருமாள் கிட்ட போகணும். ஃப்ரெண்ட்ஸ், பைக்கை வந்து சப்தகிரியில விட்டுருக்கோம். இங்க சேஃபா இருக்கான்னு பார்க்கலான்னு வந்தோம். சேஃபாக தான் இருக்குது. அவ்வளோதான். இதோட நாங்கள் வந்து ஹாலுக்கு போயிட்டு தூங்க போகிறோம். 12 மணிக்கு எழுந்து ரெடி ஆகிட்டு நாங்கள் வீடியோ விலாக் வந்து கண்டினியூ பண்ணுறோம். மொபைல் கொடுக்குற வரைக்கும் கண்டினியூ பண்ணுவோம். மொபைல் கொடுத்து முடிச்ச உடனே அதோட திருப்பி வெளியில் வந்த பிறகு தான் பார்ப்போம்.
அவ்வளோதான்.
இங்கே நிறைய பிளேசஸ்லாம் இருக்குது. நாங்கள் லாஸ்ட் டைம் வந்தப்போ பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். டைம் நாங்கள் முன்னாடியே வந்துட்டோம்னா அதெல்லாமும் கவர் பண்ணலாமான்னு பிளான் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம். செம்மையாக இருக்குது கிளைமேட் இங்கே, ரொம்ப ஜில்லுன்னு.
கிளைமேட் இன்னைக்கு என்னமோ தெரில, மழை பெஞ்சதும்
அதுவும் நம்ம சென்னையில் இந்த ஹாட் சிட்டியில் ஹாட்டாகவே இருந்துட்டு இருக்கு. ஒரு
இல்லை, எனக்கு ஒன்றுமே தெரில. எனக்கு சூப்பராக இருக்குது கிளைமேட். எனக்கு ரொம்பவும் குளிரில், எனக்கு செம்மையாக இருக்குது.
ஐயோ, எனக்கு குளிர் எடுத்துகிட்டே இருக்குது.
இப்போ தெரியாது, இன்னும் போக போக தான் தெரியும்.
சரி, இப்போ போய்
ஆனால் நம்ம படுக்க தேவையில்ல, அந்த டைமில் நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிடுவோம். வா,
ஆமாம், 12 மணிக்கு கிளம்ப ஆரம்பிச்சிருவோம்.
டைம் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நாங்கள் இதோட ரெஸ்ட் எடுத்துகிட்டு இதோட தூங்கிட்டு நாளைக்கு கோவிலுக்கு போகும்போது உங்களை மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் மிட் நைட் 12 மணிக்கு வந்து கிளம்புறோம்.
நாளைக்கு இல்லை, மிட் நைட்டில் கோயிலுக்கு கிளம்பிட்டு மீட் பண்ணுறோம் உங்களை. பாய்.
Okay friends, bye.